அன்புள்ள வர்த்தகர்கள் மற்றும் முதலீட்டாளர்களுக்கு வணக்கம். உங்களுடன் திட்டம் System.GURU.Markets. நிறுவனத்தைப் பற்றிய பொதுவான தகவலுடன் ஆரம்பிக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் வீடியோவை இடைநிறுத்தலாம். நிறுவனத்தின் ஒவ்வொரு அளவுருவையும் நீங்கள் இன்னும் விரிவாக படிக்கலாம். இப்போது நிறுவனத்தின் தற்போதைய செயல்திறன் குறிகாட்டிகளை பார்ப்போம். The Goldman Sachs ticker G S. இந்த மதிப்பாய்வு ஜூன் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன் தகவலை பயன்படுத்தி உருவாக்கப்பட்டது. வகைப்பாடு மூலம் GURU Markets நிறுவனம் த கோல்ட்மன் சாக்ஸ் துணைப்பிரிவைச் சேர்ந்தது. சிஸ்டமிக் பேங்க்ஸ் முப்பது நிறுவனங்கள் பகுப்பாய்வில் பங்கேற்கின்றன. நிறுவனத்தின் முடிவு கழித்தல் பத்து புள்ளிகளில் ஒன்று. துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு புள்ளிகள். நீங்கள் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த சந்தையிலும் ஒட்டுமொத்த பங்குச் சந்தையின் சராசரி மதிப்பெண் ஆகஸ்ட் ஒன்று மைனஸ் மதிப்பீட்டிற்கு எதிராக ஒன்று புள்ளி Goldman Sachs Group Inc. ஒரு நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கத்தை ஒப்பிடுதல் Goldman Sachs Group Inc மற்றும் துணைப்பிரிவு பங்குகள். பன்னிரண்டு மாதங்களுக்கும் மேலாக பங்குகள் இருப்பதைக் காணலாம். த கோல்ட்மன் சாக்ஸ் ஐம்பத்தொன்று சதவீத மாற்றத்தை காட்டியது. முப்பத்தொன்பது புள்ளி எட்டு சதவீதம் துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிரானது. நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Goldman Sachs Group Inc இருநூற்று பதினொரு புள்ளி ஒன்பது ஆறு பில்லியன் டாலர் மதிப்புடையது மற்றும் துணைப்பிரிவின் மூலதனம் மூன்றாயிரத்து அறுநூற்று எண்பத்தி மூன்று பில்லியன் டாலர்கள். நிறுவனத்தின் புத்தக மதிப்பு நூற்று ஒன்பது புள்ளி ஒன்று மூன்று பில்லியன் டாலர் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து அறுநூற்று இருபத்தொன்று பில்லியன் டாலர்கள் துணைப்பிரிவின் மூலதனம் கொண்டது. சந்தை மற்றும் இருப்பு மூலதனத்தின் பங்குகளை ஒப்பிடுகையில் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். பங்கு Goldman Sachs Group Inc சந்தை மூலதனத்தை மதிப்பிடும் போது துணைப்பிரிவில் ஐந்து புள்ளி ஏழு ஐந்து ஐந்து சதவீதம். புத்தக மதிப்பு நான்கு புள்ளி ஒன்று ஆறு நான்கு சதவீதம். துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை மற்றும் இருப்புநிலை மூலதனத்தின் பங்கு மதிப்பீடு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. ஆய்வின் கீழ் நிறுவனத்தின் நிதிப் பொறுப்புகள் ஐநூற்று எண்பத்தி நான்கு புள்ளி ஒன்பது பில்லியன் டாலர் ஆகும்.
புத்தக மதிப்புக்கு கடன் விகிதம் மூலதனத்தில் ஐநூற்று முப்பத்தாறு சதவீதம். நிறுவனத்தின் நிதிக் கடமைகளின் நிலைக்கான முடிவு மிகவும் மோசமானது கழித்தல் இரண்டு புள்ளிகள். நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பு மற்றும் வருவாய் விகிதம் பதினைந்து ஆகும். துணைப்பிரிவுக்கான சராசரி ஏப்ரல் பன்னிரண்டு. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் சந்தை விலை மற்றும் வருவாய் விகிதங்களின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் பதினான்காயிரத்து நூற்று எழுபத்தாறு மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் பதினைந்தாயிரத்து நானூற்று ஐந்து மில்லியன் டாலர் என தற்காலிகமாக மதிப்பிடப்பட்டுள்ளது. துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால லாபத்தின் குறிகாட்டியின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் வருவாய் விகிதம் ஒன்று புள்ளி ஏழு ஆகும். துணைப்பிரிவில் சராசரி ஜூன் ஒன்று. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் வருவாய் குறிகாட்டிகளுக்கு சந்தை விலையை மதிப்பீடு செய்தல் கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருவாய் நூற்று இருபத்தைந்து புள்ளி ஆறு ஒன்பது பில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களில் எதிர்பார்க்கப்படும் வருவாய் பதிமூன்று ஐந்து எழுபத்தொன்று பூஜ்ஜியம் மில்லியனாக இருக்கும். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால வருவாய் காட்டி மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். விளிம்பு நிலை பதினொன்று புள்ளி மூன்று சதவீதம். துணைப்பிரிவுக்கான சராசரி பன்னிரண்டு புள்ளி ஐந்து சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விளிம்பு மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். பணியாளர்களின் எண்ணிக்கையின்படி துணைப்பிரிவில் நிறுவனத்தின் பங்கு ஒன்று புள்ளி ஆறு ஒன்று ஐந்து சதவீதம். இது சந்தை மூலதன பங்கை விட இருநூற்று ஐம்பத்தாறு சதவீதம் குறைவாகும். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவு நான்காயிரத்து ஐநூற்று ஐம்பத்தெட்டு ஆயிரம் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவுக்கு ஆயிரத்து இருநூற்று எழுபத்தொன்பது ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவை மதிப்பீடு செய்தல் கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். ஒரு ஊழியரின் லாபத்தின் அளவு முன்னூற்று நான்கு புள்ளி ஒன்பது ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் சராசரியாக நூற்று மூன்று ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு லாபத்தை மதிப்பீடு செய்தல் நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் வருவாய் இரண்டாயிரத்து எழுநூற்று மூன்று டாலர் ஆயிரம்.
துணைப்பிரிவு எண்ணூற்று இருபத்திரண்டு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு விற்பனை அளவை மதிப்பீடு செய்தல் நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். விற்பனை பரிவர்த்தனைகளின் அளவு ஒன்று புள்ளி ஒன்பது சதவிகிதத்திற்கு ஒத்திருக்கிறது. துணைப்பிரிவுக்கான சராசரி பூஜ்ஜியம் புள்ளி ஒன்பது சதவிகிதம். தொழில்நுட்ப காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு எண்பது சதவீத அளவை காட்டுகிறது த கோல்ட்மன் சாக்ஸ். அதே சமயம் துணைப்பிரிவுக்கு இந்த நிலை தோராயமாக அறுபத்தெட்டு சதவீதமாக உள்ளது. நிறுவனத்தின் உண்மையான பங்கு விலை தோராயமாக அறுநூற்று தொன்னூற்றொரு டாலர். நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு தோராயமாக ஐநூற்று தொன்னூற்றி இரண்டு டாலர் ஆகும். உங்களுக்கு கிடைக்கும் ஆர்டர்களின் அட்டவணையை பார்ப்போம். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. ஆர்டர் அட்டவணையில் தகவல் அமைப்பு மூலம் இந்த பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU Markets. ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. பங்கு மதிப்பீட்டின் முடிவுகளின் அடிப்படையில் Goldman Sachs Group Inc உதவி அமைப்பு GURU Markets ஒரு முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. தற்போதைய வீடியோ மேலோட்டமாக இருப்பதால் ஒப்பந்தத்தை திறக்க வேண்டாம். இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் மற்றும் குறிப்பு முறையை பயன்படுத்தியதற்கும் நன்றி. GURU Markets.